கொஞ்சம் பேர் முடிச்சிக்கிற பேஸ்புக். என்ன புக்? பேஸ்புக். மாஷா அல்லாஹ், நல்ல சாமான், நல்ல சாமான். நல்லவங்க பாவிச்சா நல்லதா பாவிக்கப்படும். நல்ல ஒரு நெட்வொர்க், நல்ல ஒரு network, social network, global social network இருக்கக்கூடிய வெப்சைட்ல பேஸ்புக்க போல ஒரு வெப்சைட் இல்ல. இது குளோபல் சோசியல் நெட்வொர்க் கொண்டது. இதை சரியா பாவிச்சா எங்கேயோ போய் சேரலாம். ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, பேஸ்புக்க நீங்க பாவிச்சிரீங்க, அவங்க ஒருத்தருக்கும் பேஸ்புக் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது யாருக்கும் தெரியா? பேஸ்புக் எப்படி வந்துச்சு அது தெரியா? பேஸ்புக் இருந்து ஆரம்பிச்சது தெரியுமா? ஒருத்தன் தெரியுமா? யாரும் கைத்துக்கும் தெரியும் மனுஷன். ஆனா எல்லாருக்கும் பேஸ்புக் லிங்க் இருக்கும். இருக்கக்கூடிய பேச்சுலர் எத்தனை பேருக்கு நீக்கும்? யாராவது சொல்லுங்க பாபா, பேஸ்புக் ஹிஸ்டரி தான் சொல்லி. பேஸ்புக் ஆரம்பிச்ச நோக்கம் தந்த கேர்ள் ஃபிரண்ட் காணா போய்த்தான், அவன் இந்த மத்தோட பாஞ்சி வைத்தாள். அவளை தேடி ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில ஒரு வியாழக்கிழமை ராவு 10:30 மணிக்கு ஒத்தன் யோசிக்கிறான் படுத்துக்கொண்டு, இப்படி ஒன்றை செஞ்சு பார்த்தா எங்க இருக்கிறார் என்று கண்டுபிடிக்கலாம். இப்படி ஒன்றை செஞ்சு பார்த்தா எங்க இருக்கிறார் என்றதை கண்டுபிடிக்கணும் என்றதுக்கு ஒரு வாலிபன் 19 வருஷம் 20 வருஷத்துக்குள்ள இருக்கிற ஒரு வாலிப புள்ள, அவனோட பேரு இருக்குது மறந்துட்டேன், அவர் வந்துட்டு நெஞ்சாரு. இப்படி ஒன்றை யோசிச்சாரு, படுத்துக்கொண்டு யோசிச்சு அடுத்த நாள் காலையில கொண்டு அந்த நெஞ்சாரு. அதை ஆரம்பிச்சாரு வேலைய. அதை எதுக்காக வேண்டி ஆரம்பிச்சாரோ அதை கண்டுபிடிச்சாரு. போயிட்டு எங்க இருக்கிறன்றதை கண்டுபிடிச்சாரு. மனுஷன மனுஷனோட லிங்க் பண்றதுக்கு, மனிதன மனிதனோட லிங்க் பண்றதுக்கு உருவாக்கப்பட்டதான் பேஸ்புக். இன்றைக்கு மிஸ்ரில் இருக்கிறார் ஒரு ஆலிம், அவரே பெரிய ஒரு மொடரேட், அதாவது மொடரேட் சொன்னா நடுநிலையான சிந்தனை உள்ள ஒரு மனிதர், அம்ர் ஹாலித் சொல்லி, அம்ர் ஹாலித், ஷேக் அம்ர் ஹாலித். இவர் இந்த இதைத்தான் வச்சுக்கொண்டு இந்த பேஸ்புக்கால செய்யற வேலைக்கு எப்படிப்பட்ட வேலை செய்யறார் என்றா, இன்னைக்கு முழு மிடில் ஈஸ்டும் அரபு உலகம் இவருக்கு பின்னுக்கு. எந்த அளவுக்கு பின்னுக்குன்னா ஒரு உதாரணம் கேட்டுக்கோங்க. மிடில் ஈஸ்ட்ல ஒரு ரெக்கார்டு ஒன்று இருக்குது, அது சொன்னவர் சொன்னாரு கின்னஸ் புக்ல எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லி. ஆனா ஆர்டிக்கல்ல நான் பார்க்கல, டாக்குமெண்ட்ல பார்க்கல. என்ன இருக்குன்னு சொன்னா, 1999ல 1999ல ஒரு ஹாலிவுட் ஒரு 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 பாடகி வந்துட்டு, மிஸ்ர் நாட்டை சேர்ந்த ஒரு பெண் வந்துட்டு மிடில் ஈஸ்ட்ல வந்து ஒரு நாள் டிவியில் ஒரு ப்ரோக்ராம் செஞ்சுக்கிறான். இந்த டிவி ப்ரோக்ராம் செஞ்சு கொண்டிருக்கக்குள்ள இந்த பெண்ணோட பேசுறதுக்கு ரெக்கார்ட் என்னன்னு சொன்னா 2 ஹவர்ஸ் 60,000 பேர் ட்ரை பண்ணிக்கிறாங்க. எத்தனாயிரம் பேரு? அந்த 2 ஹவர்ஸ் அவனோட நம்பருக்கு எத்தனை பேரு? 60,000 பீப்பிள் ட்ரை பண்ணிக்கிறாங்க அவவோட ஒரு வார்த்தை பேசுறதுக்கு. 60,000 பேருடைய நம்பர் டயல் பண்ணப்பட்டிருக்குது அந்த நம்பருக்கு. இது ரெக்கார்ட். சமீபத்தில் இவர் இந்த பேஸ்புக்கால செஞ்ச தாவா பிரச்சாரம் எப்படிப்பட்ட நிலைக்கு வந்து சேர்த்து சொன்னால், இவர் 2 அவர் ப்ரோக்ராம் செஞ்சாரு குவைத்துல. அந்த 2 அவர்களுக்கு அவருடைய பேசுறதுக்கு 90,000 பேர் ட்ரை பண்ணிக்கிறாங்க. 90,000 பேர். எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நாலேஜ், எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இதை தாவாவுக்கு பாவிங்க. இந்த பேஸ்புக்கால் ஏராளமான தாவத்து கொடுக்கலும், இந்த பேஸ்புக்கால் நல்ல சொல்லேலும், ஒரு நல்லதை வச்சு ஆரம்பிக்கணும். ஆனா பேஸ்புக்கால் நடந்தது என்ன? எத்தனை டிவோர்ஸ், எத்தனை டிவோர்ஸ். ஒரு பெண் வந்தா, நான் ஏன் சொல்றேன்டா விளங்கிக் கொள்ள சொல்றேன். இது மனைவி என்ன செய்யறான்றதையும் கணவன் பார்த்துக் கொள்ளணும். இல்ல ஏந்த பொம்பளை மிச்சம் நல்ல, உங்களோட பொம்பளை மிச்சம் நல்ல, ஆனா அவளோட உள்ள ஷைத்தான் ரொம்ப மோசம். இதுதான் பிரச்சனை. உங்களோட மனைவி மிச்சம் நல்ல, அவளோட உள்ள ஷைத்தான் ரொம்ப மோசம். உலகத்துல யாருமே கெட்டு போகணும் எதையுமே செய்யல. முசுப்புக்கு செய்யற, முசுப்புக்கு தெரியுமா? முசுப்பு ஜஸ்ட் சும்மா அடிச்சு பாப்பேன். அதுக்கு பிறகு how are you வரும். இவங்க கேட்பாங்க how are you, right? ஒரு நாள் இவ்வளவுதான். ரெண்டாம் நாள் என்ன செய்யும்? என்ன பிரேக்ஃபாஸ்ட்? இது என்னடா இது? இவன் கேட்பா, அவ உங்கள்ட்ட என்ன பிரேக்ஃபாஸ்ட்? ரைட், இப்ப கொஞ்சம் பில்டப் ஆகிட்டது. சரி போவீங்கன்னு சொன்னா, உதாரணம் அந்த பெண் வந்து சொன்னா, நான் தெரியாம என் போட்டோவை கொடுத்துட்டேன், இப்ப கிட்டத்தட்ட 25 பேருடைய கையில இந்த போட்டோ இருக்குது, இது என் ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சா என்ன 3 புள்ள ரோட்டுக்கு வந்துடுவாங்க, எனக்கு ஒரு உதவி செய்யுங்க, இது எப்படி நான் ரிலீஸ் ரிமூவ் பண்றது? ஒரு ஆளை பிடிச்சி அல்லாஹ் அந்த புள்ளைக்கு ரஹ்மத்து செய்யணும். எங்க கலிபோர்னியாவுக்கு கலைச்சி பேசி, ஹெட் ஆபீஸுக்கு பேசி, அங்கிருந்து இது ஆட்டப்பட்டுச்சு.
Be careful. தெரியாதனத்தில் இதே செஞ்சிருவீங்க. உங்களுக்கு கல்யாணம் பேசக்குள்ள கட்டத்திலையும் கூட Facebookல போய் உங்களை ட்ரை பண்ணி பார்க்கணும். நீங்க உங்களோட பேர் எங்கேயும் இருக்கிறான்னு சொல்லி ஞாபகம். சமூகத்துக்குள்ள, வாலிப சமூகத்துக்குள்ள ஆக பெரிய தொல்லை இது. ஆனா இதெல்லாம் இதை வச்சு நலவு செய்யலும், ஆனா யாரும் செய்யறாங்க இல்ல. இதை வச்சு ஒரு நல்ல ஒரு நெட்வொர்க் உருவாக்கலும். என்ன நெட்வொர்க்? என்ன நெட்வொர்க்? ஒரு இஸ்லாமிக் சொசைட்டி, ஒரு தாவா பிரச்சாரம். இந்த கேக்குறாங்க மாஷா.